And நான் பொதுவாக இந்த விழாக்கு போக மாட்டேன்.
நடிகை நயன்தாரா தான் நடிக்கும் திரைப்படத்தின் புரமோஷனுக்கு கூட வருவதில்லை என்ற நிலையில் அவர் அதிதி சங்கர் நடித்த திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடும் விழாவிற்கு வந்திருப்பது ஆச்சரியத்தை அளித்துள்ளது. விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் ஆகாஷ் முரளி மற்றும் அதிதி சங்கர் நடித்த திரைப்படம் நேசிப்பாயா. இந்த படத்தின் டைட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன் வெளியான நிலையில் இன்று இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடும் விழா சென்னையில் நடந்தது. இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக நடிகை நயன்தாரா கலந்து கொண்டு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் அவர் பேசியபோது, நான் பொதுவாக என்னுடைய படங்களின் விழாவுக்கு கூட செல்ல மாட்டேன். ஆனால் விஷ்ணுவர்தன் என்னுடைய விருப்பத்திற்குரிய இயக்குனர் என்பதால் அவர் என்னிடம் இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது என்னால் மறுக்க முடியவில்லை. அதனால்தான் இந்த விழாவில் கலந்து கொண்டேன் என்று கூறுகிறார். இதனை அடுத்து நேசிப்பாயா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை அவர் வெளியிட்ட நிலையில் அந்த போஸ்டர் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
அண்ட் நான் பொதுவாக இந்த விழாக்கு போக மாட்டேன். பட் ஆனால் இந்த விழா ரொம்ப ரொம்ப special. It's truly special because it is my director Vishnu's film and my best friend Anu's film. So this is like almost like a family event for me. So there's no way I couldn't have, uh, I would have said no to this. Uh, Vishnu is an amazing filmmaker, uh, such an amazing human being. I've known him for more than, I think, uh, ஒரு பத்து வருஷத்துக்கு மேல, பத்- பத்து வருஷமா அதுக்கு மேலேயா, பத்து வருஷம், I think பத்து பதினஞ்சு வருஷம் நினைக்கிறேன். அதுக்கு மேல எனக்கு தெரியும் விஷ்ணு, அனு, இவங்க எல்லாருமே எனக்கு ஃபேமிலி மாதிரி. So I'm I'm really happy that you are introducing.